நல்லா கவனிச்சுக்க.
ஐயா.
மெயினா உடம்பு. யாரா அது ஐயா? யாரா அது?
ஐயா.
யாரா? யாரு?
நான்
தனஞ்செழியன் தங்க
அதுல அந்த சின்ன குழந்தை
பதில் சொல்லுங்க.
தனஞ்செழியன்
அந்த சின்ன குழந்தை சொல்லுது.
தனஞ்செழியன் தங்கச்சியா? என்னடா வேணும் உனக்கு?
ஆ,
அருமைடா, அருமை.
நான் ஒன்றடி வருவேன், அந்த பாட்டு சொல்லட்டுமா?
நீங்களும் கிளாஸை கவனிக்கிறீங்களா?
ஒன்றடி வருவேன், ஒன்றடி வருவேன், அந்த பாட்டு சொல்லட்டுமா?
என்னம்மா? நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, சொல்லுங்க. இருங்க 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 வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஒன்றடி வருவே.
வெயிட் பண்றீங்களா? ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ம்.
ஆ இப்ப சொல்லுங்க. ஆ, இப்ப சொல்லுங்க.
ஒன்றடி வருவே, உற்றடி வருவே, இரண்டடி வருவே, அதனோடு நாவே, மூன்றடி வருவே, அவற்றொரு மூக்கே, நான்கடி வருவே, அவற்றொரு கண்ணே, ஐந்தடி வருவே, அவற்றொரு செவியே, ஆறடி வருவே, அவற்றொரு மனனே, மேவிதின் உணர்ந்தோ மெய்ப்படுத்தினரே.
ஆ ஆ சூப்பர் சூப்பர் ரா பாப்பா. பாப்பு, உங்க உங்க பேர் என்ன?
பூங்குழலி.
பூங்குழலி. ஆஹா, அழகான பேர்ரா. சூப்பர், அழகா பாடிருக்கியடா, வாழ்த்துக்கள். ஆ, நல்லா பாடிருக்கிய. ஆ, நீங்களும் நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும் என்ன? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா அழகா அந்த பாட்டை தொல்காப்பியத்துல வரக்கூடிய அந்த விதியை அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு இந்த kalvisaalai அற்புதமான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. இங்க எங்க வகுப்புல இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன செய்யறாங்க? அந்த பாப்பாவுக்கு அதை கைதட்டு கொடுக்குறாங்க. எல்லாரும் கைதட்டுறாங்க, எல்லாரும் கைதட்டி ஆறும் கைதட்டி இந்த பாப்பாவுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. ஆஹ் அருமை அருமை, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. ஆமா, அவ்வளவு ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அது தனஞ்சலி தங்கச்சி நல்லா படிக்கிறாங்க நான் நினைக்கிறேன். தனஞ்சலி தங்கச்சி நன்றாக படிக்கிறாங்க. அவங்க மென்மேலும் பல பாடல்களை படித்து நல்ல அம்மாவுக்கு அப்பாவுக்கு நல்ல புகழை தேடி தர வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? சரி.